بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, யாசின் சூராவை பற்றி சில விஷயங்களை நாம் நமக்கு மத்தியில் பரிமாறிக்கொள்வோம். யாசின் சூரா என்பது குர்ஆன் ஷெரீஃபில் 114 சூறாக்களில் 36வது சூறாவாக இடம்பெற்றுள்ளது. இந்த சூரா மக்கிய, அதாவது மக்காவில் இறங்கின சூரா என்பதாகவும், அதில் ஒரு சில ஆயத்துகள் மதீனாவில் இறங்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இந்த சூரா மக்கியாவாகவும் மக்காவில் இறக்கப்பட்ட சூறாவாகும். இந்த சூறாவில் அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவுடைய 83 ஆயத்துகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சூறாவுக்கு பல பெயர்கள் உண்டு. அதில் யாசீன் அப்படிங்கிறது முதல் பேராகும். ரெண்டாவது பேர் ஹபீபுன் நஜ்ஜார் அப்படிங்கிற பேரும் இருக்குகிறது. மூணாவது கல்புல் குர்ஆன், குர்ஆனின் உள்ளம் என்ற பெயரும் இருக்குகிறது. நாலாவது தாஃபியாத்துன் காலியா அப்படிங்கிற பேரும் இருக்குகிறது. அதாவது தாஃபியாத்துன் தடுக்கக்கூடியது, காலியத்துன் நிறைவேற்றக்கூடியது என்பதாக பெயர் அப்படிங்கிற, அதாவது தாஃபியாத்துன் காலியத்துங்கிற பேரும் இருக்குகிறது. அஞ்சாவது மொய்மா அப்படிங்கிற பேரும் இருக்குகிறது. ஆறாவது அசீசா அப்படிங்கிற பேரும் இருக்குகிறது. அசீசான்னு சொன்னால் கண்ணியமானது, மொய்மான்னு சொன்னால் எல்லா நன்மைகளையும் உள்ளடக்கியது. அப்போ மொய்மாங்கிற பேர் அஞ்சாவது, ஆறாவது அசீசாங்கிற பேர், ஏழாவது அலீமா மகத்துவமான அப்படிங்கிற அந்த பேரும் இந்த யாசின் சூராவுக்கு இருக்கிறது. ஆக இந்த மாதிரி ஒரு 7 பேர்களை சொல்லுவாங்க. அந்த 7 பேர்களில் முதன்மையானது யாசீன், ஹபீபுன் நஜ்ஜா ரெண்டாவது, மூணாவது கல்புல் குர்ஆன், குர்ஆனில் உள்ளம், நாலாவது தாஃபியாத்துன் காலியா தடுக்கக்கூடியது நிறைவேற்றக்கூடியது அப்படிங்கிற பேர், அஞ்சாவது மொய்மா, ஆறாவது அசீசா, ஏழாவது அலீமா. இந்த 7 பேர்களும் யாசின் சூராவுக்கு சொல்லப்படும். யாசின் சூராவை பற்றி பல ஹதீஸ்கள் வருகிறது. அதில் சில ஹதீஸ்களை நாம் பார்ப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கரா சூர யாசின் ஃபி லைலத்தின், யார் இரவுல யாசின் சூரா ஓதுவாங்களோ, இப்திகா வஜிஹில்லா, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி யார் யாசின் சூரா ஓதுவாங்களோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன் செய்த பாவங்கள் எல்லாம், சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸில் இன்னலி குல்லி ஷையின் கல்பன், ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு உள்ளம் இருக்குகிறது. வ கல்புல் குர்ஆனி, குர்ஆனுடைய உள்ளமாகிறது யாசின், யாசின் சூறாவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இன்னொரு ஹதீஸில் இக்ரவு யாசின் அலா மௌத்தாக்கும், உங்களுடைய மௌத்தாக்களின் மீது, மௌத்தாக போகக்கூடியவங்க மேலே யாசின் சூரா ஓதுங்க. அந்த சக்கராத்து நிலையில் ஓதுனா சக்கராத்து நிலைமை லேசாக்கப்படும் என்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு ஹதீஸில் வசூரா யாசின் மின் கல்பில் குர்ஆன், யாசின் சூரா என்பது குர்ஆனுடைய கல்பில் கட்டுப்பட்டதாக இருக்கிறது. லா யக்ரவுஹா ரஜுலுன், ஒரு மனிதர் அதை ஓதுவாரானால் யுரீதுல்லாஹ வத்தாரல் ஆஹிரா, அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நாடியவராக ஓதுவாரானால் இல்லா குஃபிர லஹு, அவருக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டே தீரும். அதாவது அவங்களுக்கு இந்த சூரா ஓதக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பு வழங்குவான். வக்ரவுஹா அலா மௌத்தாக்கும், இந்த சூறாவை மௌத்தானவர்களுக்காக ஓதி வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது மௌத்தானவங்களுக்காக அவங்களுடைய நன்மையை நாடி நம்ம ஓதும்போது அவங்களுக்கு நன்மை போய் சேரும், அவங்களுடைய அதாபு லேசாக்கப்படும், அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு நாம் ஓதக்கூடிய இந்த சூரா ஒரு காரணமாக இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி இன்னொரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, இன்ன ஃபில் குர்ஆனில சூரத்துன், அதாவது குர்ஆன் ஷெரீஃபில் ஒரு சூரா இருக்கிறது, துஷஃபஉ லி குர்ராஇஹா, அதை ஓதக்கூடியவங்களுக்கு சிஃபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும். அதாவது அந்த யாசின் சூரா அதை ஓதக்கூடியவங்களுக்கு சிஃபாரிசையும் அது ஏற்றுக்கொள்ளப்படும். யூஃபரு லிமுஸ்தமீஹா, மேலும் அதை கேட்கக்கூடியவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அலா வஹிய சூரத்து யாசின், அந்த சூரா தான் யாசின் சூரா என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. யாசின் சூரா ஓதக்கூடியவங்களுக்கு அந்த சூரா சிஃபாரிசு செய்யும் நாள் மறும நாளில் எல்லாம் இந்த நபர் என்னை ஓதும் வழக்கம் உடையவராக இருந்தார், இவரை நீ ஏற்றுக்கொள், இவருக்கு மன்னிப்பு வழங்கு என்பதாக அது அல்லாஹிடத்தில் மன்றாடும். அப்போ வந்து என்ன செய்வாங்க, அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னால் ஓதக்கூடியவங்களுடைய விஷயத்தில் இந்த சூரா சிஃபாரிசு செய்யும் போது அதை ஏற்றுக்கொள்வான். அது கேட்குறாங்க பாருங்களேன், கேட்குறவங்களுக்கு நன்மை எழுதப்படும், அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸில் அதே ஹதீஸின் தொடராகவும் சொல்லப்படுகிறது, மேல் சொன்ன ஹதீஸின் தொடராகவும் சொல்லப்படுகிறது, வேறொரு ஹதீஸாகவும் கூறப்படுகிறது. துதுஆ ஃபி தௌராத்தி, தௌராத்து வேதத்தில் என்ன செய்யப்படும், அந்த யாசின் சூராவுக்கு அழைக்கப்படும் அல் மொய்மா, மொய்மா என்பதாக அழைக்கப்படும். ஏன்னு சொன்னால் அன்னஹா, அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, யாரோ சொல்லலாம் ஏன் மொய்மான்னு அழைக்கப்படும் அப்படின்னு கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இல்லை அன்னஹா தவுமு சாஹிபஹா பி ஹைரு துன்யா, அந்த சூறாவாகிறது உலக நலவுகள் அனைத்தையும் அதை ஓதக்கூடியவர்களுக்கு ஒன்று சேர்த்து கொடுக்குகிறது. அப்படின்னு சொன்னால் உலகத்தில் உள்ள எல்லா நன்மைகளும் கிடைப்பதற்கு இந்த சூரா ஓதுவது காரணமாக அமைகிறது. வ ததுஃப அன்ஹு அஹாவிலல் ஆஹிரா, மேலும் இந்த சூரா ஓதுவதனால அது நீக்குகிறது அஹாவிலல் ஆஹிரா, மறுமை நாளுடைய அமளி துமளிகளை, மறுமை நாளில் ஏற்படக்கூடிய வேதனைகளை, பிரச்சனைகளை, திடுக்கங்களை எல்லாம் இந்த சூரா ஓதக்கூடியவரை விட்டும் இந்த சூரா பாதுகாக்குகிறது. அதாவது இந்த சூரா ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் பாதுகாக்குகிறான் என்று சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே இந்த சூரா என்ன செய்யணும், நம்ம அதிகமாக ஓதிக்கிறோம். இன்னொரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அதாவது ஏன் இந்த சூறாவுக்கு தாஃபியத்துன் காதியாங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், துதுஃபவான் ஷாஹிபிஹா, அந்த சூரா ஓதக்கூடியவரை விட்டும் தடுக்கப்படும், அல்லது ததுஃபவான் ஷாஹிபிஹா, இந்த சூரா தடுக்கும், குல்ல சூயின், ஒவ்வொரு கெடுதியையும் என்ன செய்யும், தடுக்கும். வ துக்லா லஹு ஹாஜத்துன் முஇம்ம, அதாவது ஹாஜத்துன், அந்த நபருக்கு ஓதக்கூடிய நபருக்கு என்ன செய்யப்படும் சொன்னால் எல்லா தேவைகளும் பூர்த்தி செய்து கொடுக்கப்படும். அல்லாஹ் அந்த சூரா ஓதக்கூடியவருக்கு அவருடைய உலக தேவைகள், மறு உலக தேவைகள் அனைத்தும் என்ன செய்வான், அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அதே ஹதீஸில் தொடரில் சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தபரானி போன்ற கிதாபில் பதிவு செய்யப்பட்டுள்ளது, வமன் கராஹா, யார் இந்த சூரா ஓதுனாங்களோ, தஅதிலு லஹு 20 ஹஜ்ஜத்தன், அதாவது 20 ஹஜ் செஞ்சா என்ன நன்மையோ அந்த நன்மைக்கு சமமான நன்மை அல்லாஹ் இந்த சூறாவை யாசின் சூரா ஓதுவதற்கு அல்லாஹ் தருகிறான். வமன் சமியாக, ஓதக்கூடியவங்களுக்கு அந்த நன்மை, யார் அந்த சூரா ஓதுவதை கேட்பாங்களோ, கானத்து லஹு, அந்த கேட்பவருக்கு அதாவது கொடுக்கப்படும் ஆகிவிடும், கல்ஃபி தீனாரின், 1000 தங்க காசுகளை, அதாவது துஸ்தகு பிஹா ஃபி சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையில் தர்மம் செய்யப்படும் பாருங்களேன், அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்கப்படும் பாருங்களேன், அப்படிப்பட்ட 1000 தங்க காசுகளுடைய நன்மை என்ன செய்யும், இந்த சூரா ஓதுவதற்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆக இந்த யாசின் சூரா ஓதுவதற்கு நிறைய ஹதீஸ்கள் ஆதாரமாக இருக்கின்றன. அது அந்த ஹதீஸ்களை இந்த யாசின் சூராவுடைய சிறப்புகளையும் நமக்கு என்ன செய்யும், விளக்கி காட்டும். யாசின் சூராவுடைய சிறப்புகளை பற்றி சுருக்கமாக நமக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஒரு சில விஷயங்களை ஹதீஸினுடைய அடிப்படையில் நமக்கு கூறி காட்டுவாங்க. யாசின் சூரா ஓதுவதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்று, யாசின் சூரா ஓதுவதனால் பாவங்கள் மன்னிக்கப்படும். ரெண்டாவது, கவலைகள் நீங்கும். மூணாவது, சந்தோஷங்கள் பெருகும். நாலாவது, இவ்வுலக மறு உலக தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். அஞ்சாவது, வேதனைகள் நீங்கும். ஆறாவது, சக்கராத்து நிலைமை லேசாகும். யாசின் சூரா ஓதுவதனால சக்கராத்து நிலைமை லேசாகும். மௌத்தா போகக்கூடியவருக்கு முன்னால் நம்ம இந்த யாசின் சூரா ஓதுனா, அதாவது சக்கராத்து நிலையில் இருக்கிறாரு, அந்த நேரத்தில் வச்சு இந்த யாசின் சூரா ஓதுனா அவர் சக்கராத்து நிலைமை லேசாகும். அல்லாஹ் லேசாக அந்த உயிரை பிரிய நல்லுதவி செய்வான். ஏழாவது, ஓதும்போது நிம்மதி கிடைக்கும். ஓதிய பின்னாலும் அந்த நிம்மதி தொடரும். ஓதும்போது மனசுக்கு ஒரு ராகத்து கிடைக்கும். அதனால தான் இந்த சூறாவுக்கு கல்புல் குர்ஆன் என்பதாக சொன்னாங்க. இப்படி நிறைய சிறப்புகள் ஹதீஸின் அடிப்படையில் நமக்கெல்லாம் சொல்லி காட்டுவாங்க. சரி, யாசின் சூறாவுக்கு ஏன் யாசின் பேர் வந்துச்சு, யாசின் ஏன் பேர் வைக்கணும், யாசின்கிற பேர் வைக்கிறதுக்கு காரணம் என்ன, ஏன் அல்லாஹ் அந்த சூறாவினுடைய முதல் ஆயத்தாக யாசின் என்பதாக சொல்லுவான் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பல அதாவது கருத்துக்கள், விளக்கங்கள், தப்சீர்களை நம்ம பார்க்கிறோம். யா சையீத், ஓ தலைவரே, உம்ம, யா சையீதுல் உம்மா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் கூப்பிடுவான், ஓ உம்மத்தினுடைய தலைவரே என்பதாக கூப்பிடுவான். இன்னொரு சில இமாம்கள் சொல்லி காட்டுவாங்க, யா சயீத், ஓ சீதவித்தனமானவரே, அதாவது நர்பாக்கியம் பெற்றவரே என்பதாக அல்லாஹ் நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கூப்பிடுவான் என்பதாக எல்லாம் விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு சபபு நுசூல், அதாவது இறக்கப்பட்ட காரணம் என்று பார்க்கும்போது ஒரு சில காரணங்களை நமக்கு சொல்லுவாங்க. அந்த சூறாவில் பல ஆயத்துக்கள் பல விஷயங்களுக்காக இறக்கப்பட்டிருக்கு. ஆனால் யாசீன்கிற தலைப்பில் ஏன் இந்த சூறா இறக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி அல்லாஹ் அந்த குர்ஆன் ஷெரீஃபில் யாசின் சூறாவுடைய ஆரம்ப ஆயத்துகளில், அந்த வமாலியாவுக்கு முன்னாடி உள்ள அந்த ஆயத்துக்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கிராமத்து மக்களை ஈமானின் பக்கம் அழைப்பதற்காக வேண்டி 2-3 நபர்களை அனுப்பி வைப்பாங்க. அப்போ அந்த கிராமத்து மக்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த தூதுவர்களை ஏற்றுக்கொள்ள மறுப்பாங்க. வஜா அமின் அக்ஸல் மதீனத்தி ரஜுல் யஸா கால யா கௌமி தபியுல் முர்சலீன். அந்த தூதுவர்களை மறுக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பிய தூதர்களை அல்லாஹுடைய ஈமானின் பக்கம் அழைப்பதற்காக அழைப்பாளர்களாக அனுப்பிய அந்த தூதர்களை அந்த ஊர் மக்கள் மறுக்கும்போது, அவர்களை ஏளனமாக பேசும்போது, நீங்கள் அதாவது அந்த தூதர்களை பற்றி மிக இழிவாக பேசும்போது ஒரு மனிதர் ஓடோடி வருகிறார். ஓடி வந்து சொல்லுகிறார், ஏன் இந்த தூதர்களை மறுக்கிறீங்க, இந்த தூதர்களை பின்பற்றி வாழுங்க, அந்த ஊரினுடைய கடைசியிலிருந்து ஒரு மனிதர் விரைந்து வருவார் என்று சொல்லக்கூடிய அந்த நபர் யார் அப்படின்னு சொன்னால் யாசீன், யாசீன் குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ இதை பற்றி அல்லாஹ் அந்த ஆயத்தில் சொல்லுவதனால, அந்த சூறாவில் சொல்லுவதனால தான் இந்த சூறாவுக்கு யாசீன் என்ற பெயரும் சொல்லப்பட்டது. அந்த சூறாவினுடைய தலைப்பாகவே, ஆரம்ப ஆயத்தாகவே அல்லாஹ் அந்த யாசீன் என்ற குடும்பத்தினரை பற்றிய ஒரு தலைப்பாகவே என்ன செய்வான், அந்த சூறாவை ஆரம்பிப்பான் என்றும் என்ன செய்யப்படுகிறது, விளக்கங்கள் சொல்லப்படுகிறது. ஆக இதுதான் அந்த சூறாவுக்கு பெயர் வர காரணம். அன்பானவர்களே, இந்த சூறாவில் நிறைய படிப்பினைகள் இருக்கிறது. ஒன்றாவது, ஈமானிய உணர்வு உள்ளவன் மட்டும்தான் நல்லதை ஏற்றுக்கொள்வான், தீயதை விட்டும் தவிர்த்து கொள்வான். இந்த சூறாக்களில் படிப்பினை பெறுகிறோம். அதில் முதல் படிப்பினை என்னன்னு சொன்னால், யாருடைய உள்ளத்தில் ஈமானிய உணர்வு இருக்குமோ அவன் மட்டும்தான் நல்லதை செய்வான், தீயதை விடுவான். ஈமானிய உணர்வு இல்லாதவன் நல்லதை ஏற்றுக்கொள்ள மாட்டான், தீயதை விட மாட்டான், தீயதை செய்வான், நல்லதை மறுப்பான். அப்போ ஈமானிய உணர்வுகளை நாம் என்ன செய்யணும், அதிகப்படுத்திக்கிறணும் அப்படிங்கிறது இந்த சூறாவுடைய படிப்பினையாக முதல் படிப்பினையாக நமக்கு எழுதி காட்டுகிறாங்க. ரெண்டாவது படிப்பினை, மனிதன் மனிதனை துர்க்குறியாக நினைக்கக்கூடாது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை துர்க்குறியாக நினைக்கக்கூடாது. அதாவது உதாரணமாக ஒரு விதவை பெண் நம்ம முன்னாடி போகிறாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னு சொன்னால், ஏதாவது நல்ல விசேஷம் நடக்குது, கணவனை இழந்த பெண்ணு நம்ம வீட்டுக்கு வருவது துர்க்குறியாக நினைக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் அது அல்லாஹ் அவங்களுக்குள்ள, அவங்களுக்கு அல்லாஹுக்கு இடையில உள்ளது. விதவை பெண்ணை பார்த்து துர்க்குறியாக நினைப்பது.
அல்லது யாராவது குழந்தையை இழந்த பெண், இப்படிப்பட்ட ஒரு பெண்ணு நம்ம குழந்தையை தூக்கக்கூடாது என்பதாக நினைப்பது, இது மாதிரியான ஒரு மனிதன் மனிதனை துர்க்குறியாக, துர்ச்சகுனமாக அல்லது கெட்ட விஷயமாக நினைக்கிறது அது கூடாது. இவன் என் பிள்ளை பிறந்த நேரம் இது மாதிரி ஆயிடுச்சு சொல்லக்கூடாது, இவன் வந்த நேரம் இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது. அதே மாதிரி இவனால தான் இந்த காரியம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. எல்லாம் அல்லாஹுவால் நடக்கக்கூடியது. ஒவ்வொரு காரியமுமே அல்லாஹுவால் நடக்கக்கூடியது. எந்த ஒரு மனிதனுக்கும் மனிதனை கொண்டு எந்த விதமான தீங்கும் ஏற்படுவதில்லை. இதை இந்த சூரா உணர்த்தி காட்டுகிறது. அதை அல்லாஹ் வன்மையாக இந்த சூறாவில் கண்டிக்கிறான். அதாவது அந்த நல்ல மனிதர்களை பார்த்து இவங்களால தான் எங்களுக்கு இந்த மாதிரி ஏற்பட்டுச்சு, சோதனைகள் வருது என்று நாம் என்ன செய்யக்கூடாது, துர்க்குறியாக, துர்ச்சகுனமாக, கெட்ட விஷயமாக நினைக்கக்கூடாது. இது இந்த சூரா நமக்கு ஒரு படிப்பினையாக, மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்போ மூணாவது படிப்பினை என்னன்னு சொன்னால், அல்லாஹுவை மட்டுமே வணங்க வேண்டும், அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் இந்த சூறாவில் அல்லாஹ் மிக விரிவாக சொல்லி காட்டுகிறான். நாலாவது, விவசாய விளைச்சல் எவ்வாறு விளைகிறது என்பதை பார்த்து நாம் மீண்டும் எழுப்பப்படுவோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை விவசாயத்தை பற்றியும் அல்லாஹ் இதை என்ன செய்கிறான், இந்த சூறாவில் பேசுகிறான். அதாவது விவசாயத்தில் நம்ம விதைக்கக்கூடிய அந்த விதைகளுக்கு எந்த உயிரும் இல்லை, காஞ்சு போயிருக்கு. அப்படி காஞ்சு போன விதைகளை நாம் பூமிக்குள்ளே போட்டு தண்ணி பாய்ச்சும் போது அந்த விதைகள் எல்லாம் முளைச்சு பச்சை பசேர்ந்து செடியாக மாறுது, மரங்களாக மாறுது, திரும்ப பழங்கள் தருது. அப்போ காஞ்சு போன விதைகளிலிருந்து ஒரு செடியை உருவாக்க வல்லமை உள்ள சக்தி உள்ள அந்த இறைவன் கண்டிப்பாக நாம் மௌத்தானதுக்கு பின்னாடியும் நம்மளை மீண்டும் எழுப்புவான் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் கிடையாது. இதை ஒரு விவசாயத்தை பார்த்து நீங்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த சூறாவில் தெளிவாக சொல்லி காட்டுவான். அதாவது காஃபிர்கள், இறைவனை மறுக்கக்கூடியவர்கள் சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், நாமெல்லாம் மௌத்தாயிட்டோம் அப்படின்னு சொன்னால், செத்து போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் மண்ணோடு மண்ணா மக்கி போயிடுவோம், இறைவனால் மீண்டும் எழுப்ப முடியாது என்பதாக சொல்லுவாங்க. அப்போ நமக்கு அல்லாஹ் சவால் விடுகிறான், ஒன்றுமே இல்லாத பூமி, தண்ணி இல்லாமல் வெடிச்சு போயிருக்கு, செத்து போன பூமி என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். இப்போ தண்ணியை கொண்டு அந்த பூமி அல்லாஹ் உயிர்ப்பிக்குகிறான். தண்ணீரை மழை தண்ணீரை பொழிய வைத்த உடனே அந்த பூமி பச்சை பசேரென்று உயிர் பெற்று விடுகிறது என்பதாக அல்லாஹ் சொல்லி கண்டிப்பாக என்ன செய்வான், நமக்கு ஒரு படிப்பினையாக சொல்லி காட்டுவான். இதே மாதிரி தான் உங்களை நான் மௌத்தாக்கி மீண்டும் எழுப்புவேன் என்பதை நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். அஞ்சாவது, இந்த சூறாவில் நமக்கு படிப்பினையாக அல்லாஹ் சூரியனை பற்றி பேசுவான், சந்திரனை பற்றி பேசுவான். தினமும் சூரியன் காலையில் உதிக்குது, மாலையில் மறையுது. இதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையும். ஒவ்வொரு நாளும் காலையில் நம்ம எந்திரிக்கிறோம், திரும்ப நம்ம தூங்க போகிறோம், திரும்ப நம்ம எந்திரிப்போம், திரும்ப நம்ம தூங்குவோம். ஆக எந்திரிச்சு நம்ம தூங்க போகக்கூடிய அந்த நேரங்கள் எல்லாம் நமக்கு பலனுள்ளதாக அமையணும். சூரியன் 24 மணி நேரமும் பல பகுதிகளில் பலன் தந்து கொண்டே இருக்கும். இதே மாதிரி தான் சந்திரனும். சந்திரன் ஆரம்பிக்கக்கூடிய அந்த முதல் பிறை ஒன்றுமே இல்லாமல் சின்ன பிறையாக ஆரம்பித்து வளர்ந்து வளர்ந்து திரும்ப தேய ஆரம்பித்து விடுகிறது. மனிதனுடைய வாழ்க்கையும் இப்படித்தான். ஒன்றுமே இல்லாமல் பிறந்த மனிதன் வளர்ந்து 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 ஆளாகி திரும்ப என்ன செய்கிறான்? வாலிபத்திலிருந்து வயோதிகமாகி அந்த வயோதிகத்தில் தன்னுடைய வாழ்நாளை முடித்துக் கொள்கிறான். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. சந்திரனின் மூலமாக படிப்பினை பெறுகிறோம். ஒன்றுமே இல்லாமல் உதித்த அந்த பிறை என்ன செய்கிறது? அது வளர்ந்து வளர்ந்து 15வது பிறை என்று முழு நிலவாக மாறுகிறது. முழு நிலவாக மாறிய அந்த சந்திரன் திரும்ப தேய்ந்து தேய்ந்து அமாவாசையாக ஒன்றுமில்லாததாக மாறிவிடுகிறது. இதுதான் மனித வாழ்க்கைக்கு உதாரணம். ஒன்றுமே இல்லாமல் தாயின் கருவறையில் உருவாகி பிறந்த மனிதன் அவன் குழந்தை பருவத்திலிருந்து அவன் சிறுபிராயத்துக்கு வருகிறான். சிறுபிராயத்திலிருந்து வாலிப பருவத்துக்கு வருகிறான். வாலிப பருவத்திலிருந்து வயோதிகத்துக்கு வருகிறான். வயோதிகத்திலிருந்து மீண்டும் என்ன செய்கிறான்? அவன் மௌத்தை நோக்கி செல்கிறான் என்பதை அல்லாஹ் இந்த சூரியன் சந்திரன் மூலமாக நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுவான். ஆறாவது, தண்ணீரில் மிதக்கும் கப்பலை பாருங்க, அதுல உங்களுக்கு ஒரு பாடம் இருக்கிறது, படிப்பினை இருக்கிறது என்பதை பற்றியும் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் அந்த யாசின் சூராவில் பேசுவான். கப்பலை பற்றி பேசுவான். நிச்சயமாக அந்த கப்பலை பாருங்க, தண்ணீரில் மிதக்குது, மக்களை சுமந்து கொண்டு மிதக்குது, சரக்குகளை ஏற்றி கொண்டு மிதக்குது. மிதக்க வைப்பவன் யார்? இதை நீங்க யோசிங்க. அப்ப எப்படி அந்த இறைவன் இந்த கப்பலை மிதக்க வைக்கிறானோ இதே மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் மிகவும் பாரமுள்ளதாக இருந்தாலும் சரி அல்லது சுகமானதாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை இயக்கக்கூடியவன் அல்லாஹ் என்பதை உணரச் சொல்கிறான் அந்த கப்பலின் மூலமான ஒரு பாடமாக. கப்பலில் எந்த தங்குதடை இல்லாமல் கப்பலை தண்ணீரில் மிதக்க வச்சு என்ன செய்யறான்? கப்பலை பாதுகாக்கக்கூடிய ரப்பு கண்டிப்பாக நம்மளையும் பாதுகாப்பான். நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்து நமக்கு மிகப்பெரிய ஒரு அருளை கொடுத்து நம்மளை பாதுகாப்பான் என்பதை கப்பலின் மூலமாக என்ன செய்கிறான்? நமக்கு ஒரு பாடமாக கற்றுத்தருகிறான். ஏழாவது படிப்பினையாக சொல்லி காட்டுவாங்க, இறைவன் தந்த அந்த அதாவது காசு பணங்களை நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹுக்காக தாராளமாக நம்ம செலவு செய்யணும். இறைவன் தந்த அந்த செல்வங்களை நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹுக்காக தாராளமாக செலவு செய்யணும் என்பதையும் அல்லாஹ் இந்த ஆயத்துகளில் அந்த யாசின் சூராவில் நமக்கு சொல்லி காட்டுவான். அதாவது எட்டாவது விஷயம், சொர்க்கம் நரகத்தை பற்றி அல்லாஹ் இந்த சூறாவில் பேசுவான். சொர்க்கத்தினுடைய பாக்கியங்கள் என்னென்ன இருக்குகிறது, நரகத்தினுடைய விஷயங்கள் என்னென்ன இருக்குகிறது என்பதை அல்லாஹ் பேசுவான். நிச்சயமாக ஒன்பதாவது, நம்ம தீக்குச்சி பொருத்துகிறோம் அல்லவா, தீ அதாவது அடுப்பு எரிப்பதற்காக தீ பொருத்துகிறோம் அல்லவா, இதை பற்றியும் அல்லாஹ் கேட்பான். அதாவது ஒரு மரம் இன்னொரு மரத்தோட உரசுவதன் மூலமாக தீ வருகிறது. தீப்பெட்டியில் நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு மருந்து இன்னொரு மருந்தோட உரசுறோம், தீ பற்றி கொள்கிறது. இது அல்லாஹ் குர்ஆன் ஷெரீஃபில் அந்த யாசின் சூராவில் சொல்லி, நீங்கள் அடுப்பெரிக்க பயன்படுத்தக்கூடிய அந்த நெருப்பையும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக ஒன்று ஒன்னோட உரசும் போது அது நெருப்பாக மாறுகிறது. அது அதாவது விஞ்ஞானம் சார்ந்த அறிவியல் சார்ந்த விஷயங்கள் அந்த தீப்பெட்டியில் நிறைய இருக்குகிறது. ஆனாலும் நமக்கு இந்த சூறாவில் என்ன செய்வான்? நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதையும் சிந்திக்க சொல்லுவான். அந்த தீப்பெட்டியிலும் பல படிப்பினைகள் இருக்கிறது என்பதாக சொல்லுவான். இது மாதிரி நிறைய விஷயங்களை, நிறைய படிப்பினைகளை அல்லாஹ் இந்த யாஸீன் சூராவில் அள்ளி கொடுத்திருக்கிறான். அதில் நிறைய சொல்லி இருக்குகிறான். அதில் இந்த 9 விஷயங்களை நமக்கு என்ன செய்வாங்க, சுருக்கமாக சொல்லி காட்டுவாங்க. இன்னும் நிறைய இருக்குகிறது. யாஸீன் சூராவை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நிறைய படிப்பினைகள் இருக்குகிறது அன்பானவர்களே. எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நாம் யாஸீன் சூரா ஓதுவோம். யாஸீன் சூரா ஓதி அந்த யாஸீன் சூரா ஓதுவதற்கு என்னென்ன சிறப்புகள் இருக்கிறதோ, நன்மைகள் இருக்கிறதோ, அவை அனைத்தையும் நாம் பெற்று, அந்த சிறப்புகளை நாம் பெற்று ஒவ்வொரு நாளும் யாஸீன் சூரா ஓதுவதன் மூலமாக சந்தோஷமான வாழ்க்கையை, மகிழ்ச்சியான வாழ்க்கையை, அல்லாஹ்வுடைய உதவியுடன் கூடிய வாழ்க்கையை நாம் பெற்று யாஸீன் சூரா ஓதுவதோடு இன்ஷா அல்லாஹ் அதனுடைய தர்ஜுமாக்களை, அதனுடைய பொருளை நாம் படித்து அதில் உள்ள படிப்பினைகளை நாம் அறிந்து உணர்ந்து அல்லாஹ்வுடைய ஈமானை, அவன் மீதுள்ள நம்பிக்கையை, அல்லாஹ்வின் மீதுள்ள நம்பிக்கையை, அந்த ஈமானை நாம் வலுப்படுத்தி முழுமைப்படுத்தி ஈமானுள்ள சீதேவிகளாக, ஈமானுள்ள மக்களாக, யாசீன் ஓ சீதேவியே என்பதாக அல்லாஹ் கூப்பிடுகிறான் அல்லவா, அது மாதிரி நிச்சயமாக ஈமானுள்ள ஒரு நல்லடியார்களாக நாம் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் இதை கேட்கக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹ் நல்லருள் புரிவானாக. அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் நல்லுதவி செய்வான் என துஆ செய்து நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.